புதுடெல்லி குடியரசுத் தலைவர் உரை. விவசாயிகளுக்கு நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உரையில் குடியரசுத் தலைவர் திரெளபதி முர்மு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதி ஆண்டுக்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரையொட்டி குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது நமது அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை இரண்டு மாதங்களுக்கு முன் கொண்டாடினோம். சுதந்திரமடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறோம். அனைத்து இந்தியர்களின் சார்பாக அம்பேத்கர் மற்றும் அரசியல் அமைப்பு குழுவில் உள்ள அனைவருக்கும் நான் தலை வணங்குகிறேன் என்றார். பழங்குடி சமூகத்தின் ஐந்து கோடி மக்களுக்காக பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி சொத்துரிமை அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. விவசாயிகளுக்கு உதவி தொகையாக ரூபாய் நாற்பத்தி ஓராயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு வீட்டு வசதி வழங்கும் திட்டத்தை இந்த அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. நாட்டில் பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் எனது அரசாங்கம் நம்பிக்கை கொண்டுள்ளது என்று பேசினார்.